Welcome to Sj vershini. இப்போ நீங்கள் பிளேனாக பார்க்கும்போது பிளேனாக இருக்குது. ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, பொங்கலுக்கு முன்னாடி கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் போயிட்டுருக்குது. சில பிளான்ஸ் எல்லாம் நான் வந்து சேல் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா. ஸோ இது இப்போ என்னன்னா மேலே வந்து நாங்கள் ரூம் எடுக்கிறோன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த இதுக்கு கொஞ்சம் கீழெல்லாம் க்ளீன் பண்ணால் தான் அங்கே மாடியில் இருக்கிற பிளான்ஸ் எல்லாமே கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து வைக்க முடியும். ஸோ இங்கெல்லாம் வந்து நம்ம மண் கொட்டி வச்சுருந்தோம். அதாவது நம்ம மரத்தினோட நிழலில் இந்த மாட்டுச்சாணம் உரம் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கலவை கலக்கிற இது வந்து இங்கே தாங்க நான் பண்ணுறது. ஸோ காலம்பரை நான் எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சது. இங்கெல்லாம் மண் செம்மண் நல்லா கொட்டியிருந்தோம். இங்கே பாருங்கள், காலையில் இந்த டப்பில் தான் அள்ளி இந்த இடத்துல கொட்டி வச்சுட்டு போனேன். ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதெல்லாம் இப்போ வலிச்சு எடுக்கணும். சரி டைம் ஆகிடுச்சுன்னு ஸ்கூல் கிளம்பிட்டோம். இப்போ அங்கே இருக்கிறதே கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுக்கணும். அந்த மேலே இந்த மரத்துலேருந்து விழுகிற அந்த தலையெல்லாம் வீட்டுக்கு முன்னாடி இருக்கட்டும், நிழல் வச்சு நிழலுக்காக வச்சது. இப்போ அந்த இலையெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுக்கணும். இது வந்து சப்போட்டா மரம் காமிச்சிருப்பேன். ஸோ அங்கேயே கொஞ்சம் ரெயின் லில்லிஸ் மழை இப்போ தண்ணி வேற விடலை, எல்லாம் அப்படி அப்படியே போட்டது. மாட்டுச்சாணம் உரம் பார்த்திங்களா, இது போல் இந்த பையே மக்கிருச்சு. இது போல் பெரிய யூரியா பையில் தான் நாங்கள் வந்து அளவளவாக வாங்கிக்கிறதுங்க. ஏன்னா கொட்டி வைக்க இடம் இல்லை. இப்போ நம்ம இனி ஃபார்மில் தான் தயார் பண்ணணும். ஸோ இதெல்லாம் வேலையை முடிச்சுட்டு, ஏன்னா இங்கே நம்ம இருந்து பார்க்கறதுக்கு சௌரியமாக இருக்கும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணிவிட்டேன், இங்கே அளவளவாகவே போட்டேன். அங்கே போய் போட்டோம்னா நம்ம ஒரு பெரிய டெம்போவில் மாதிரி கூட கொண்டு வந்து கொட்டிட்டோம்னா மிக்ஸ் பண்ண சௌரியமாக இருக்கும். ஸோ இங்கேயும் பாருங்கள், இந்த பையில் இது மாட்டுச்சாணம் உரம், இதில் மாட்டுச்சாணம் உரம், இதில் வந்து கொக்கோ பிட்டு. இது போல் தான் நம்ம வந்து வாங்கிட்டு வந்து நான் வச்சுக்கிறதுங்க. வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி பக்கத்துலேயே போட்டு நிழல்லையே உட்காந்து செய்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். ஸோ இப்போ பார்க்கும்போது பாருங்கள், இந்த இடமெல்லாம் கொஞ்சம் நீட்டாக இருக்குது. இந்த சைட்லெல்லாம் வாழை மரம் இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணணும். இனிதான் நம்ம வந்து நம்ம செய்கிற மாதிரி செய்ய மாட்டோம். ஓரளவுக்கு அவங்களெல்லாம் வச்சு வேலை வாங்கிக்கிட்டோம். சில பிளான்ஸ் எல்லாம் நமக்கு வேணும் இல்லையா, அதெல்லாம் நேர் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இங்கே நிறைய மணி பிளான்ட்ஸ் போட்டு வச்சுருந்தோம், இதெல்லாமே எடுத்துட்டோங்க. இப்போ இந்த பக்கம் இருக்குது பாருங்கள் மணி பிளான்ட்ஸு. ஸோ இதையெல்லாம் பாருங்கள், எங்கெங்கே போய் ஏறி போயிருக்காங்க பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் இருக்குது. ஸோ இவங்களெல்லாம் கொஞ்சம் இந்த இடத்துல மண் செம்மண் கொஞ்சம் கொண்டு வந்து கொட்டிட்டு இந்த இடம்லாம் இன்னும் கூட க்ளீன் பண்ணணும். பாதி பாதி வேலை அது பாருங்கள், இன்னும் கூட க்ளீன் பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன். ஸோ இது நமக்கு தேவையானது செல்ஃபுக்காக மரத்தை ஷேட் நெட்டில் வேணும். இதெல்லாம் வந்து கலர் ஃபேட் ஆகிடும். ஸோ அதனால் இதெல்லாம் வந்து நம்ம இங்கே வச்சுருக்குறோம். சில சேல்லாம் இங்கே வச்சுருந்த தொட்டியில் எல்லாமே காலி பண்ணிட்டேன். சில பிளான்ட்ஸ் மட்டும் இருக்குது. ஸோ அதையுமே நம்ம வந்து மொத்தமாக கூட ஒரு ப்ரைஸ் போட்டு கொடுத்துடலாம். ஸோ வேணுங்கிறவங்க இதை வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள், கேளுங்க, நான் கொடுத்துட்றேன். ஸோ ஓகேங்களா. இப்போ இங்கே எல்லாமே இன்னும் இந்த பக்கம்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும்.
இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இந்த ஒரு பக்கம் போனால் இன்னொரு பக்கம் எல்லாம் ஃபுல்லாக புல்லெல்லாம் முளைச்சிருக்குது. எல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கணும். இது என்னோடய செல்ஃபுக்காக மட்டுமே நான் ஒரே ஒரு பிளான்ட்டை வச்சுட்டேன். ஸோ மற்ற எல்லாருக்குமே நான் ஆஃபரில் கொடுத்துட்டேன். ஸோ இவங்கள நான் எப்படியாவது கொஞ்சம் காப்பாற்றிக்கணும். இங்கே பார்த்தீங்களா உடக்கான் இருக்குது தெரியுங்களா? இந்த உடக்கான்னு சொல்ல ஓணான்னு சொல்லுவாங்க, உடக்கான். இது வந்து பூவை மொட்டு கடிச்சு கடிச்சு வச்சுருங்க. அதனாலேயே இதை அடித்து அடித்து அப்பப்போ போட்டு விட்டுறது. இதுதாங்க பிரச்சனை. முட்டையை விடாமல் விட்டுடும். அப்புறம் இந்த சைடெலாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்ருக்குறோம். பாருங்க, இப்போ தண்ணி விடணும் ஈவினிங்கில். சரிங்களா? இப்படி தான் ஓடிட்டுருக்கு. இப்போ செம்மண் கொஞ்சம் ஆலாப்பிளக்கல்லாம் கொஞ்சம் கொண்டு வந்து வைப்பாங்க. ஏன்னா இந்த சைடு இப்போ பார்க்கும்போது கசகசன்னு இருக்கும். நேர் பண்ணுறதுக்காக இந்த ஓரம் ஃபுல்லாக வச்சுட்டு மண் கொஞ்சம் கொட்டுறதுக்காகங்க. இங்கே பாருங்கள், அதே போல் இந்த சைட்லேயும் அடுக்கி ஃபுல்லாக வச்சுட்டு நம்ம மண் கொட்டிக்க வேண்டியது. இப்போ அந்த பக்கமெல்லாம் இன்னும் ஒரு பிளான்ட் கூட இருக்குது, அது அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது வரைக்கும் பாதி ஃபுல்லாக பார்த்திங்களா எவ்வளோ நீட்டாக இருக்குது. ஏன்னா அவங்க கொட்டி விட்டாங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து கொட்டுறதுக்கு சௌரியமாக இருக்கணும் இல்லையா? அதனால தான் ஃப்ரீயாக வச்சுருக்குறோம். இவ்வளோ தூரம் பாருங்கள். இதுக்கப்புறம் மண்ணெல்லாம் கொட்டினதுக்கப்புறமா பார்க்கலாமுங்க.